எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். கணவன் மனைவியை பிரிக்க ஒரு மூணு வார்த்தை போதும் அப்படி. அது என்ன வார்த்தைன்னு நான் சொல்கிறேன். இது ஒரு சின்ன கதை தான். ஒரு நாட்டில் வந்து இளவரசர் வந்து ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறாரு. அந்த பொண்ணும் ரொம்ப விருப்பமாக அவர் கூட இருக்காங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவோம், ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்வோம் அப்படின்னு ஒரு பெரிய கனவோடு இருக்காங்க. ஆனால் அவருக்கு என்னன்னா பக்கத்து நாட்டு இளவரசியோட கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க அவருக்கு. இந்த காதல் வந்து கை கூடாமல் போயிடுச்சு, கல்யாணத்தில் முடியல. இதில் அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வெறுப்புணர்வோடு இருக்காங்க. இவங்களை எப்படியாவது பழி வாங்கி பிரிச்சிடணும் அப்படின்னு கொஞ்சம் என்ன பண்ணலாம், ஏதாவது என்ன பண்ணியாலும் சரி, ஆனால் அந்த அந்த கணவன் மனைவி வந்து நிம்மதியெல்லாம் பிரிச்சிடணும் அப்படின்னு அந்த அம்மா முடிவு பண்ணிட்டாங்க. இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்ப நிறைய பேர்த்திட்ட சொல்கிறாங்க அவங்க, அதாவது அந்த இளவரசனும் இளவ இளவரசியும் நிம்மதியாக வாழக்கூடாது, அதுக்கு யார் என்ன பணம் கேட்டாலும் தரேன், இல்லை என்ன கேட்குறீங்களோ அதை நான் செஞ்சு தரேன், ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக வாழணும் அப்படின்ட்டாங்க. அது ஒரு ரெண்டு மூணு பேர்த்திட்ட சொல்கிறாங்க. அதில் ஒரு அம்மா அவங்கக்கிட்ட வேலை பார்க்குறாங்க, எங்கள் அரண்மனையில் வேலை பார்க்குற ஒரு அம்மா சொல்கிறாங்க, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப ஈஸி தான், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டாங்க. அந்த அம்மா வந்து என்னடா இது, ஒரு ஒரு இளவரசன் இளவரசி அவங்க அவங்கள வந்து ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறது, இல்லை கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கை நடத்துகிற மாதிரின்னு வைங்களேன். அதாவது அவங்க நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அப்படி தான் அவங்க வாழணும்னு அந்த அம்மா சொல்லுது. அந்த பணிப்பெண்ணும் சொல்கிறாங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், அது ரொம்ப ஈஸி தான் அப்படிங்கிறாங்க. சரி நீ அப்படி பண்ணிட்டேன்னு சொன்னால் உனக்கு நூறு பொற்காசு தரேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. என் முன்னாள் அதாவது கால் காதல் சொல்லிட்டாங்க. அந்த பணிப்பெண் என்னன்னா நேராக போகிறாங்க. ரொம்ப சிம்பிள். போயிட்டு இளவரசிக்கிட்ட போயிட்டு, இளவரசர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்கம்மா, அவ்வளோதான், சிம்பிளாக, ஒரு வேறு எதுவும் இல்லை, இளவரசிகிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, இந்த மூணே வார்த்தை, இளவரசர்கிட்ட ஜாக்கிரதையாக இருந்துங்க, அவ்வளோதான். அப்படியே நேராக அந்த அம்மா போகிறாங்க, இள அப்படியே இளவரசர்கிட்ட போகிறாங்க. அங்கே இதே வார்த்தை தான், எதையுமே சொல்ல, இளவரசிகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சு. அன்னையிலேருந்து இவங்க ரெண்டு பேருமே ஏதாவது பண்ணிடுமோ, ஏதோ ஒரு ஐடியாவில் இருக்கா, அதான் முடிஞ்சு போச்சு. கல்யாணம் பண்ணி கொஞ்சம் திரு கொஞ்ச நாளையே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை, எதுவுமே ஒரு சந்தேகத்தோட பார்க்கறது, ஒரு சாப்பாடு வச்சாலும் ஒரு சந்தேகத்தோட பார்க்கறது, ஏதாவது பண்ணிடுவாளோ. அந்த அந்த அம்மா அப்படிதான், இவன் உண்மையை தான் சொல்கிறானா இல்லை ஏதோ அது ஏன்னா இதையே போட்டு புலப்பி புலம்பி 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 கடைசியில் அரசராகிட்டாங்க, அவங்க அரசி ஆகிட்டாங்க. நாட்கள் கடந்து போச்சு. அவங்க பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அவனை வந்து ஏன்னா இவங்க தான் வாழ்க்கையே சரியில்லையே, எதுவுமே சரியில்லாத ஒரு வாழ்க்கை, நிம்மதியே இல்லை, எதுவுமே இல்லை. அவங்க ஆரம்பத்திலே பேசாம சாமியாரா போயிடலாம், பேசாம துறவரம் போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே ஏன்னா வாழ்க்கையே இல்லையே, வாழல அவங்க.
எப்போ பார்த்தாலும் அந்த அம்மா சொன்னிச்சு ஜாக்கிரதை, ஏதாவது ஒன்று ஒரு ஒரு ஏதாவது ஒரு பாசமாக ரெண்டு வார்த்தை பேசுனா என்ன திடீர்னு பாசமாக பேசுகிறா, ஏதாவது பண்ணிடுவாளோ. அதே மாதிரி தான் அந்த அம்மாவும் என்ன இன்னைக்கு ரொம்ப நம்மக்கிட்ட பாசமாக இருக்கார், பாசமாக இருக்காரேன்னு அதை பார்க்கறது இல்லை, பாசமாக நடிக்கிறாருன்னு தான் நினச்சாங்க ரெண்டு பேருமே. இப்படியே நினச்சி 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 வாழ்க்கை போய் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. வெறும் வெறும் ஒரு சாதாரண வெறுமையான ஒரு வாழ்க்கை. சரிங்களா? பேருக்கு தான் கணவன் மனைவி, என்ன செஞ்சாலும் சந்தேகம்தான். அது அந்த சந்தேகம்ங்கிறது ஒன்ஸ் வந்துருச்சுன்னு சொன்னால் அது வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இது என்ன ஆயிடுச்சுன்னா, கல்யாணம் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவனை அரசராக்கி விட்டு இவங்க ரெண்டு பேரும் துறவரம் போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ அவருக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்கார், துறவி இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு, ஐயா நாங்கள் ரெண்டு பேரும் துறவரம் மேற்கொள்ளலான்னு இருக்கோம்னே அவர் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறார். நீங்கள் போய் இந்த வேலையை பாருங்கள், அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா நாள் கணக்காக ஃபாலோ பண்ணுறாங்க, தெளிவாக செய்கிறாங்க எல்லாமே. துறவரத்துக்கு போகிறதுக்கான எல்லாமே அவங்களுக்கு வந்து எல்லா வேலையுமே பர பர்ஃபெக்டாக செய்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு நூறு சதவீதம் அவங்க பொருத்தமானவங்களாக ஆயிடுறாங்க. அது துறவரம் போகிறதுக்கு எல்லாரும் போகிறாங்க. அதில் ஒரு பத்து பேர்த்த செலக்ட் பண்ணுறாரு. அந்த பத்து பேர்த்துலையும் இவங்க வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து போயிட்டு அவ்வளோதான். இப்போ வந்து துற அவர் துறவிக்கிட்ட போயிட்டு அவர் குருநாதர்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு துறவரம் போகிறது தான். அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டியது தான், முடிஞ்சு போச்சு. துறவர வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டியது தான். இப்போ என்ன ஆச்சுன்னா, அவர் சொல்கிறாரு, அந்த நீங்கள் இன்னும் வந்து முழுசாக நீங்கள் வாழலை, உங்களை வந்து துறவரம் வந்து உங்களுக்கு தர முடியாது அப்படிங்கிறார். நீங்கள் சரியாக பொருத்தமான ஆள் இல்லை அப்படிங்கிறார். அவங்க உடனே ஒரே குழப்பம், என்ன இது, நம்ம சரியாக தானே பண்ணோம், ஏன் இவருங்க இப்படி சொல்கிறாரு, இந்த சாமியார் இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு குழப்பம். அவர் என்ன சொல்கிறாரு, நீ நேராக இங்கேருந்து நாலாவது தெருவில் முதல் வீட்டில் போய் போய் பாருங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க, போயிட்டு அதுக்கப்புறம் துறவரம் போகலாமா வேணாமான்னு வாங்க, போய் யோசனை பண்ணிட்டு வாங்கன்ட்டார். இவங்களும் நேராக அங்கே போகிறாங்க. அந்த பணிப்பெண் அங்கே இருக்காங்க. இப்போலாம் வயசாகிடுச்சு அவங்களுக்கு. போனவுடனே என்னன்னு தெரில, சாமியார் வந்து உன்னை பார்க்க சொன்னாருமா, எப்படிம்மா இருக்க அப்படின்னு கேட்டோன்னே அந்த அம்மா வந்து கண்ணில் தண் கண்ணீர் அப்படியே கண்ணீரோடு அந்த கண்ணீர் மல்க அந்த அம்மா சொல்லுது, அம்மா மன்னிச்சிருங்க, ஐயா நீங்களும் மன்னிச்சிருங்க, நான் வந்து இந்த மாதிரி இந்த ஒரு லேடி சொன்னதை கேட்டு, அந்த அம்மா சொன்னதை கேட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையை நான் சீரழிச்சிட்டேன், மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது, பணிப்பெண் சொல்லுது.
என்னம்மா செஞ்ச என்னன்னு அந்த அவங்களுக்கு புரியல. அப்போ தான் சொல்கிறார், இந்த மூணே மூணு வார்த்தை தான் சொன்னேன், உங்ககிட்ட என்ன சொன்னேன் அதே தான் அம்மாகிட்ட சொன்னேன், அம்மாட்ட சொன்னதை உங்ககிட்ட சொன்னேன், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு தான் சொன்னேன். அது ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சு ஒரு இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்கன்னு நானே நினச்சி பார்க்கல. வாழ்நாள் முழுக்க நீங்கள் வந்து சந்தேகப்பட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு உங்கள் வாழ்க்கை அப்படின்னோடனே அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது, இது இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து நம்மளை பிரிச்சிருச்சு. சந்தேகப்பட்டு, அதான் சந்தேகம் தான், எதுனாலும் சந்தேகம், எது செஞ்சாலும் சந்தேகம், அப்புறம் எப்படி வாழ்க்கை இருக்கும்? அப்போ வந்து கரெக்டாக அப்போ தான் அந்த துற துறவியும் வராரு, அந்த குருநாதர் வராரு. அப்புறம் சொல்கிறாங்க, என்னப்பா நினைக்கிறேன் அப்படின்னோடனே அந்த செகண்டே அவங்களுக்கு வந்து இனிமேல் இருக்கிற மிச்ச வாழ்க்கையாவது நம்ம நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இனிமேல் நாங்கள் கொஞ்சம் வாழ்கிறோங்கய்யா, நான் ஒருத்தருக்கு மேலே இருந்த ஒரு ஒருத்தர் மேலே இருக்க ஒரு வெறுப்பு, இவங்களுக்கு அவங்க மேலே வெறுப்பாயிடுச்சு, அவங்களுக்கு இவங்க மேலே வெறுப்பாகி போச்சு, அதனால பேசாமல் துறவரம் போ போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மேலே தவறு, நம்ம ஏன்னா சந்தேகப்பட்டே வாழ்க்கை போச்சேன்னு சொல்லி இனிமேல் இருக்க வாழ்க்கையாவது நல்லபடியாக வாழ்வோன்ட்டு அவங்க திருப்பி அரண்மனைக்கே போயிட்டாங்க. சரிங்களா? இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையே இருக்குது. நீங்கள் யாவனையோ நம்புவான், ஆனால் கட்டின பொண்டாட்டியை நம்ப மாட்டான். அந்த அம்மாவும் அப்படிதான். மூணாவது தெருவில் இருக்க ஒருத்தன் சொல்லுவான், உன் வீட்டுக்காரன் சொல்லேன்னா அது நம்பு அந்த அம்மா. நீ எது செஞ்சாலும் அப்படிதான் நம்புவாங்க. இவ செஞ்சிருப்பான்னு அவனும் நம்புவான், இவ இவன் அதை அப்படி செஞ்சிருப்பான்னு அவளும் நம்புவா, இவளும் அப்படிதான் நம்புவான். அவன் அதை பண்ணியிருப்பாளா? ஒருவேளை ஏன் அவ இப்போ ஒரு இது வேணும்னு சொல்றாங்களா, இல்லை இது வேறு தவறா இருக்குமா, என்னைக்காவது திங்க் பண்ணிப்பானான்னு பாருங்க. நிறைய பேர் சந்தேகம் சந்தேகம்னு சொல்லிட்டு இப்படி தான் வாழ்க்கையை வாழ்கிறோம். சரிங்களா? நான் என் மனைவி அப்படி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு நான் எவனும் சொல்கிறது கிடையாது, நிறைய பேர் சொல்கிறது இல்லை. அதே மாதிரி தான் என் கணவர் அப்படி இல்லை அப்படிங்கிற அந்த எண்ணம் நிறைய பேர்த்துக்கு வர்றதில்லை. சரிங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். என்ன ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனாலே இன்னைக்கு குடும்பம் நல்லா இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா இந்த அரசருக்கு நடந்த கதை தான் நமக்கும். யாராவது உள்ள ஒருத்தர் உள்ளே விட்டீங்கன்னு வைங்க, நம்ம பிரிஞ்சிட வேண்டியதான், எல்லாம் குடும்பமே பிரிஞ்சிடும். கேட்டிருக்கலாம் அதுக்கு இந்த மாதிரி அந்த அம்மா சொன்னாங்களே என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தாருன்னா இது பிரச்சனையே ஆயிருந்திருக்காது. அன்னைக்கு அந்த பணிப்பெண் ஜெயிலுக்கு போயிருக்கணும், சிறைக்கு போட்டிருப்பாங்க. கடைசியாக அந்த அம்மா பணிப்பெண் சொல்றதை கேட்டு இவங்க வாழ்க்கை போச்சு. இன்னைக்கு அந்த பணிப்பெண் இருக்கிறத நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு நண்பன் இருக்கலாம், இல்லை அம்மாவே கூட இருக்கலாம், சரிங்களா, இல்லை சொந்த பந்தங்கள் இருக்கலாம். கண்டிப்பாக யாராவது இந்த பணிப்பெண் இருக்கிறதுல இருப்பாங்க இன்னைக்கு வாழ்க்கையில். அவங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அதோட போயிருன்னு அர்த்தம், முடிஞ்சு போச்சு. அவன் அது ஜாலியாக இருப்பான், உங்கள் வாழ்க்கை சின்ன பின்னமாக போயிடும். சரிங்களா? அதனால கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் வாழ்க்கையை வந்து கையாளுங்க. அடுத்தவங்க சொன்னாங்கன்னா நேராக உங்கள் துணைவி துணை உங்கள் துணைக்கிட்டே கேட்டுக்கலாம்.
இப்படி சொன்னாங்களே என்னன்னு கேட்டிங்கன்னா அழகாக போய் இப்போ நான் இந்த மாதிரிலாம் போய் இப்போலாம் நிறைய பேர் நல்லா இருக்காங்க. சரிங்களா? என்னன்னா ஒரு டவுட் வந்துருச்சுன்னா, அந்த ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னு சொன்னால் அது நம்ம கொலையாக கொன்றும். சரிங்களா? நம்ம ஒரு சின்ன தப்பு தான் பண்ணியிருப்போம், அது கடைசியில் பார்த்தா அது அடுத்து பெரிய தப்பு பண்ணதுக்கான ஒரு ஒரு மாயையை உருவாக்கிறோம். அவன் செஞ்சிருப்பான் அப்படிங்கிற ஒரு மாயையை உருவாக்கிறோம். அது கடைசியில் வாழ்க்கையை வந்து க ரொம்ப ஒரு சிக்கலான கட்டத்தில் கொண்டு போய் நிப்பாட்டிடும். சரிங்களா? இது தவிர ஒரு சிலருக்கு ராகு KETU பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் சர்வ சாதாரணமாக உங்களுக்கு வந்து இந்த புரிதலை கொடுக்கவே கொடுக்காது. சரிங்களா? நம்ம நினைப்போம், சே என் ஒய்ஃப் அப்படி இருக்காதுப்பா அப்படின்னு. அதே மாதிரி தான் அந்த அம்மாவும் நினைக்கும். ஆனால் அது வந்து செயலில் வராது. ஒரு நிமிஷம் நினச்சா அடுத்த நிமிஷமே இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையை அந்த KETU கொடுத்துருவாரு. குடும்பத்தை வந்து பிரித்து வைக்கிற மாதிரி ஒரு சில டைம் வந்து இந்த RAGU BHAGWAN அமைச்சு கொடுத்துருவாரு. கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே அதை சமாளிச்சிடலாம், கொஞ்சம் புரிதல் இருந்தால் சமாளிச்சிடலாம். ஆனால் என்னால் முடியலை அப்படிங்கிறவங்க தப்பாக நினைக்க வேணாம். விருப்பம் இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க, நம்ம அதை பற்றி பார்ப்போம். சரிங்களா? இங்கே ராகுக்கு இது பரிகார ஸ்தலமாக இருக்குது இந்த கோயில். கூடவே LAGUVARAHI அம்மா எளிதாக எந்த வேலையும் முடிச்ச தரத்துக்காக அம்மா இருக்காங்க. சரிங்களா? நிச்சயமாக ஒரு நல்ல வழியை கொடுப்பாங்க. விருப்பம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் உங்களோட ஜாதகத்தை அனுப்புங்க, பார்ப்போம். என்றைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு varahi அம்மா கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.